வாங்க மக்கா வாங்க, எங்கள் ஊரில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் வந்து கொடை விழா பார்த்துங்க. அது வேறு லெவலில் இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாமி அலங்காரமெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜைலாம் வச்சுருந்தாங்க பார்த்துங்க, அதுவும் சூப்பராக இருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சொடலமாட சாமிக்கு வந்து அலங்காரமெல்லாம் வேறு லெவலில் போட்டிருந்தாங்க, படப்பெல்லாம் போட்டிருந்தாங்க பார்த்துங்க. அப்புறம் அதுக்கு தீபாவளிலாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சொடலமாட சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க பார்த்துங்க. அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து ஊத்து படப்பு பார்த்துங்க, அது வேறு லெவலில் இருந்து. சாமி சரியான ஆக்ரோஷமாக வந்துச்சு பார்த்துங்க. அதுக்கப்புறமாட்டு காலையில் வந்து சாமி வந்து ஊர் சுற்றி வந்துச்சு பார்த்துங்க. அம்மன் வந்து ஊர் சுற்றி வந்துச்சு, அலங்காரம் பண்ணி வண்டியில் வச்சு கொண்டு வந்தாங்க. அப்புறம் கரகம்லாம் எடுத்திருந்தாங்க. அப்புறம் கரகம் எல்லாமே வந்துச்சு பார்த்துங்க. வண்டியில் கரகம் தூக்கிட்டு வந்தாங்க. நம்ம ஊரில் ஒரு ஆள் இது பொன்சார் டான்ஸு, சரியான டான்ஸு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பையன் மாதிரிலாம் டான்ஸ் போட்டாங்க பார்த்துங்க, அது வேறு லெவலில் இருந்து. அதுக்கப்புறம் முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுவும் செம செமையாக இருந்து பார்த்துங்க. இந்த மாதிரி உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் எடுத்திருந்தாங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஐடியா ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.